كيف إذا أصابتهم مصيبة بما قدمت أيديهم ثم جاءوك يحلفون ثم جاءوك يحلفون بالله إن أردنا إلا إحسانا وتوفيقا.
So how will it be, when disaster strikes them because of what their hands have put forth, and then they come to you swearing by Allah, we intended nothing but good conduct and accommodation.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ் கக்கத்து காத்திஹி வலா தமூதுன்ன இல்லா அன்தும் முஸ்லிமூன். அன்புகினிய சகோதர சகோதரர்களே, கம்பம் மஸ்ஜித் தவ்ஹீத் அறக்கட்டளை சார்பாக தினந்தோறும் ஒவ்வொரு விதமான செய்திகளை நாம் பார்த்து வருகின்றோம். நாம் பின்பற்றி வாழக்கூடிய இந்த இஸ்லாமிய மார்க்கம் அல்லாஹ் சொல்ல வேண்டும், இல்லை என்றால் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்ல வேண்டும். அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுவதுதான் மார்க்கம். ஒரு சின்ன விஷயமாக இருந்தாலும் அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த சமுதாயத்துக்கு எத்தி வச்சிருவாங்க. இன்னைக்கு பாருங்க, நம்ம சமுதாயத்துல சத்தியம் செய்றாங்க. சத்தியம் எப்படி செய்றாங்க பார்த்தோம்னா, அம்மா மீது சத்தியமாக, என் புள்ள மீது சத்தியமாக, எங்க அத்தா மீது சத்தியமாக, குர்ஆன் மீது சத்தியமாக, இப்படி எல்லாம் சத்தியம் பண்ணக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். இந்த சத்தியத்தை பத்தி அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல அந்த அரபுகள் இருந்தாங்களே, அந்த அரபுகள் வந்து யாரை பத்தி சத்தியம் பண்ணா தந்தை மீது சத்தியம் பண்ணுவாங்களாம். தந்தை மீது சத்தியமாக லா லாத்து உசா என்று சொல்லக்கூடிய அந்த கடவுள் இருந்துச்சே, அவர்கள் மீது சத்தியம் பண்ணுவாங்களாம். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, லாத்து உசா என்று சொல்லக்கூடிய அவர்கள் மாதிரி சத்தியம் பண்ணக்கூடியவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் சொன்னாங்க, அப்படி சத்தியம் பண்ணாதீங்க, அப்படி சத்தியம் பண்ணா லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ்னு சொல்லிருங்க. ஒருத்தர் வந்து சூதாட கூப்பிடுற நண்பரே வா சூதாட வா அப்படி கூப்பிட்டாக்க அவர் ஏதாவது தர்மம் செய்யட்டும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஹதீஸெல்லாம் புகாரி நம்பர் ஹதீஸை பார்க்குறோம் நம்ம. அப்ப இந்த சத்தியம் யார் மீது சத்தியம் பண்ணணும்? அல்லாஹ் மீது தான் சத்தியம் பண்ண வேண்டும். சத்தியம் பண்ணக்கூடாது, சத்தியம் பண்ணக்கூடாது. ரொம்ப கண்டிப்பா சத்தியம் பண்ணி ஆகணும், வேற வழி இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய நேரத்துல அல்லாஹ் மீது சத்தியம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அல்லாஹ் வந்து மூன்று நபர் கூட பேச மாட்டானா. அதுல ஒருத்தர் வந்து வாடிக்கையாளர்கிட்ட சத்தியம் சொல்லி பொருள் வைக்கிறாரே, அவர் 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 மீது அல்லாஹ் அல்லாஹ் பேச வேண்டாம். மூணு பேர் மறுமை நாள்ல பேச மாட்டான் அல்லாஹ். அதுல ஒருத்தர் வந்து வாடிக்கையாளர்கிட்ட வந்து பொய் சத்தியம் பண்ணி பொருள் வைக்கிறானே, அவனை வந்து அல்லாஹ் வந்து பேச மாட்டான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றக்கூடிய செய்தியை புகாரில் பார்க்கிறோம்.
இந்த சத்தியங்கள் இன்னைக்கு பார்த்தோம்னா ரொம்ப சர்வசாரமாகி போச்சு. சில பேரெல்லாம் பாருங்க, அறியாமை காலத்துல செய்யற மாதிரி புள்ளைய போடுற தாண்டுவாங்க. பெத்த புள்ளைய போட்டு தன்னை உண்மைப்படுத்துவதற்காக பெத்த புள்ளைய படுக்க போட்டு அதை தாண்டக்கூடிய செய்தியெல்லாம் நமக்கு இன்னைக்கு பார்க்குறோம். இப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு யூதர் வர்றாரு, வந்து சொல்றாரு, முஸ்லீமாகி நீங்க வந்து அல்லாஹ்வுக்கு இணை வச்சிட்டீங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்ப நபிகள் நாயகம் எப்படி சொல்றீங்க அப்படின்னு கேட்கல, கௌபத்துல்லா மீது சத்தியம் பண்றீங்க. அப்ப நான் முஸ்லீம் என்ன செய்யறாருங்கிறத ஒரு யூதர் வாட்ச் பண்றாரு. எந்த காலத்துல? அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் காலத்துல முஸ்லீம்கள் வந்தா தப்பு பண்றாங்களா, தவறு செய்யறாங்களா, அதை சுட்டி காட்டக்கூடிய அளவுல யார் இருக்கா? யூதர்கள் இருக்கிறாங்க. அப்ப யூதர்கள் வந்து இஸ்லாமிய மார்க்கத்தை மறைமுகமா ஃபாலோ பண்றாங்க. இப்ப அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மக்கள் எல்லாம் கூப்பிடுறாங்க, கூப்பிட்டு மக்களே இன்னி என்ன செய்யுங்க, கௌபத்துல்லான்னு சொல்லாம கௌபத்துல்லா மீது அல்லாஹ் அல்லாஹ் கௌபத்துல்லாவின் அல்லாஹ் மீது ஆணையாக சத்தியம் செய்யுங்க என்று செய்தி சொல்றாங்க. இந்த சத்தியம் இருக்குதே ஒரு சாதாரண விஷயம் இல்ல. இந்த சத்தியம் நம்மளை நரகத்துக்கு கொண்டு சேர்த்துரும். அவன் யூதர் சொல்றாரே, நீங்க வந்து கௌபத்துல்லாவை சத்தியம் பண்றீங்க, அந்த செய்தி எதை கொண்டு குறி- குறிக்குது? அப்ப அல்லாஹ்வுக்கு இணை வைத்தா நரகம் போயிருவோம். அப்ப சத்தியம் பண்ணக்கூடியவர்கள் அல்லாஹ் மீது தான் சத்தியம் பண்ணணும். ஒரு அல்பமான காரியம் நினைக்கிறத, ஆனா சின்ன விஷயம், பெரும் பெரும் பாவங்கள்லாம் நரகத்துக்கு கொண்டு போல, சின்ன சின்ன காரியங்களை வந்து நம்ம என்ன செய்யுது, நரகத்துக்கு கொண்டு கொண்டு காட்சியை பார்க்கிறோம். ஒரு பூனை பூனை வளர்க்கக்கூடிய ஒரு ஒரு பெண்மணி பூனையை கட்டி போட்ட காரணத்தினால நரகத்துக்கு போறா, அல்லாஹ் நபிகள் சொல்ல சொல்றாங்க. இப்ப இந்த மாதிரி அல்பமான செய்திகள்லாம் நம்ம நினைச்சோம்னா அதை தவிர்த்து வாழணும். அப்ப இந்த சத்தியத்தை அறிந்து இந்த உலகத்திலேயும் மறுமையிலும் வெற்றி பெறக்கூடிய நன்மக்களாக அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா உங்களை என்னை ஆக்கி வந்து கூறி என் உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.